திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா, பகுதி 31. கதிர் ஒளி தோன்றியது. கல்யாணியின் மனதை மாற்றி அவளை அரிஞ்சயனுக்கு மணமுடிக்க வேண்டும் என்கின்ற ஆவலில் வீரமாதேவி செம்பியன் மாதேவியிடம் பேசி அனலாம்பாவையும் அவள் சிஷ்யன் அருந்தவநாதனையும் குந்தவையின் மாளிகைக்கு வருவதற்கு ஏற்பாடுகளை செய்துவிட்டாள். நிச்சயம் அனலாம்பா கல்யாணியின் மனத்திற்கு இதம் தரும் வகையில் பேசி அவளுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்தி அரிஞ்சயனை மணக்க அவளை சம்மதிக்க வைத்து விடுவார். இதற்கு ஏற்பாடு செய்தது தான் என்பதை அறிந்தால் அரிஞ்சயன் காலத்திற்கும் இவளிடம் நன்றி உணர்வுடன் இருப்பான் என்கின்ற எண்ணத்தில்தான் குந்தவையின் இந்த யோசனையை உடனே ஏற்றுக்கொண்டு செம்பியன் மாதேவியிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்தாள். ஆருத்ரா நட்சத்திரத்து பிரதோஷ வேளையில் அனலாம்பாவும் அருந்தவநாதனும் குந்தவையின் மாளிகைக்குள் பிரவேசித்தனர். இருவரையும் வரவேற்று உபசரித்த குந்தவை அனலாம்பாவையும் அருந்தவநாதனையும் உள்ளே அழைத்துச் சென்றதும் மாளிகையின் கதவு மூட உத்தரவிட்டு விட்டாள். கல்யாணி அடுத்த அறையில் இருக்கிறாள், நீங்கள் இருவரும் அவளுடன் பேசிக்கொண்டிருங்கள் என்று கூறினாள். அனலாம்பாவும் அருந்தவநாதன் பின்தொடர கல்யாணியின் அறைக்குள் நுழைந்தான். கருணை பொங்கும் கண்களுடன் உள்ளே வந்த அனலாம்பாவை முகத்தில் எந்தவித உணர்ச்சிகளையும் பிரதிபலிக்காமல் நோக்கினாள் கல்யாணி. அவளுக்கு நல்ல பாதையை காட்ட ஒரு சிவநெறி செல்வி வரப்போவதாக மட்டும் குந்தவை அவளிடம் தெரிவித்திருந்தாள். அந்த பெண்மணி இவர்தான் என்பதை புரிந்து கொண்ட கல்யாணி அவளை நோக்கி கைப்பினாள். தாயே, நீங்கள் எதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று நான் அறியேன். நான் இங்கே சிறை வைக்கப்பட்டிருக்கிறேன். என் மனம் முனைப்பாடி இளவரசர் ரவிதேஜரின் வசம் உள்ளது. அவரை என் பிராணநாதனாக நான் வரித்து விட்டேன். என்னை சோழர்கள் சிறையிலிருந்து மீட்டு என் காதலிடம் சேர்ப்பித்து விடுங்கள். கண்ணீருடன் கல்யாணி அரற்ற அங்கே அருந்தவநாதனாக நின்றிருந்த ரவிதேஜனின் உள்ளம் உருகிவிட்டது. கல்யாணி என்றபடி பதைபதைக்கும் நெஞ்சத்துடன் தன் தவசி கோலத்தையும் மறந்து அவளை நோக்கி தன் இரு கைகளையும் விரித்தான். தன்னை நோக்கி கைகளை விரித்தபடி முன்னேறி வரும் அந்த தவசியை கண்டு குழப்பத்துடன் இரண்டு அடிகள் பின்வாங்கினாள் கல்யாணி. கவலைப்படாதே கல்யாணி, இவர் உன் காதலர் ரவிதேஜர் தான். உன்னை சிறை மீட்கத்தான் வந்திருக்கிறார். நான் உஜ்வலா, குந்தள அரசி, சிவத்தொண்டர்களாக வந்து உன்னை மீட்கப் போகிறோம் என்றபடி ரவிதேஜனின் நீண்ட தாடியை பிடித்து இழுக்க அது அவள் கையோடு வந்து விட்டது. நீங்கள் இருவரும் சிறிது நேரம் தனித்து பேசிக் கொண்டிருங்கள், நான் பிறகு வந்து கலந்து கொள்கிறேன் என்று இங்கீதத்துடன் அனலாம்பாவாக வேடமிட்டிருந்த உஜ்வலா வெளியேறினாள். அவள் வெளியேறிய அடுத்த கணம் கல்யாணி பாய்ந்து சென்று ரவிதேஜனின் கரங்களில் அடைக்கலம் புகுந்தாள். ரவிதேஜன் அவளை பரிவுடன் அணைத்து கொண்டு, கல்யாணி, நம் முதல் சந்திப்பின் போது ராமனைப் போன்று என் மனைவியை இன்னொருடன் கவர்ந்து செல்வதை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன் என்று எந்த வேளையில் சொன்னேனோ உண்மையிலேயே நம் வாழ்வில் ராவணனாக அரிஞ்சயன் வந்துவிட்டான் வருத்தத்துடன் கூறினான் ரவிதேஜன். இன்னும் ஒரு வாரத்தில் அரிஞ்சயன் விடுத்த கெடு முடிகின்றது. அடுத்த வெள்ளிக்கிழமை மூன்றாவது பௌர்ணமி என்பதை மறந்துவிட்டீர்களா? எப்படியாவது இங்கிருந்து இப்பொழுதே என்னை அழைத்துச் சென்று விடுங்கள். கல்யாணி கண்ணீருடன் புலம்பினாள். கவலைப்படாதே, அடுத்த வெள்ளிக்கிழமை பௌர்ணமி என்பது எனக்கும் தெரியும்.
விந்தளையும் உஜ்வலாவும் நம்மை வாழ வைப்பதற்காக பெரும் திட்டம் ஒன்றை தீட்டி உள்ளனர். அந்த திட்டத்தை அனலாம்பாவாக வந்திருக்கும் உஜ்வலா தேவி உனக்கு விளக்குவார். உனக்கு விடுதலை உறுதி. வருத்தத்தை விட்டுவிடு. உண்மையாகவா? சற்றே சமாதானமடைந்த கல்யாணி அவன் தோளில் தலை சாய்த்தாள். ராமாயண சீதையாவது ஒரு மாதம் அவகாசம் தந்தாள் என்னால் இனி ஒரு கணம் கூட இங்கே இருக்க முடியாது. நாளை நீங்கள் என்னை அழைத்து போகவில்லை என்றால் வாக்தேவி கோவிலில் என்னை அணைக்க இயலாத அக்னியில் பிழம்புகளை நானே அணைத்துக் கொள்ளுவேன். கல்யாணியின் குரலில் உறுதி மிகுந்திருந்தது. அறையின் கதவு திறக்க அனலாம்பா உள்ளே வந்தாள். இனியும் தாமதிக்க கூடாது. கொடும்பாளூர் சென்றிருக்கும் அரிஞ்சயன் எந்த நேரத்திலும் திரும்பலாம் என்று தெரிகிறது. வாருங்கள், விந்தளை நமக்கு கூறிய திட்டத்தை கல்யாணிக்கு விளக்குவோம், உஜ்வலா சொன்னாள். மூடிய கதவின் பின் கல்யாணியை மீட்பதற்கான திட்டம் விவாதிக்கப்பட்டது. சிறிது நேரம் கழித்து திடீரென்று கொம்பு வாத்தியம் முழங்கும் ஒலி கேட்டது. குந்தவை பரபரப்புடன் கதவை தட்டினாள். சீக்கிரம், சோழ இளவரசர் கொடும்பாளூரிலிருந்து வந்துவிட்டார், குந்தவை கூற கதவின் தாழ் நீக்கப்படும் ஒலி கேட்டது. அனலாம்பாவும் ரவிதேஜனும் புன்னகைத்தபடி வெளியே வந்தனர். அவர்கள் குந்தவையிடம் விடைபெற்றுக் கொண்டு மாளிகையை விட்டு வெளியேறவும் அரிஞ்சயன் உள்ளே நுழையவும் சரியாக இருந்தது. குந்தவை அவர்களை அரிஞ்சயனுக்கு அறிமுகப்படுத்தினாள். இளவரசி, இவர் சிவனடியார் அனலாம்பா, இவர் அவருடைய சிஷ்யர் அருந்தவநாதர். கல்யாணிக்கு போதனை செய்து மன ஆறுதலை உண்டாக்க வந்திருக்கின்றனர், குந்தவை கூற அரிஞ்சயன் அவர்களை வியப்புடன் நோக்கி கை கூப்பினான். கவலையை விட்டு ஒழியுங்கள் இளவரசி, பௌர்ணமி கழிந்ததும் எல்லாம் நன்மையாகவே முடியும் என்று அனலாம்பா கூற அரிஞ்சயன் களிப்புடன் அவளை நோக்கி சிரம் தாழ்த்தி வணங்கினான். அரிஞ்சயன் மீது அப்பொழுதே பாய்ந்து அவனை சிரத்தில் நிலத்தில் உருட்டி வைக்க வேண்டும் என்று தனக்குள்ளே எழுந்த துடிப்பை சிரமத்துடன் கட்டுப்படுத்தி கொண்டான் ரவிதேஜன். தாங்கள் பயணம் செய்து களைத்திருப்பீர்கள், வாருங்கள் உள்ளே, குந்தவை கூற அரிஞ்சயன் யோசனையுடன் உள்ளே சென்றான். இந்த தவசியின் கண்களில் ஏன் இந்த வெறுப்பு? அவனது உடல்நிலை பார்த்தால் போர் வீரனை போலல்லவா தெரிகிறது என்று தனக்குள் எழுந்த சந்தேகத்தை அலட்சியம் செய்துவிட்டு கல்யாணியைச் சுற்றி தன் எண்ணங்களை பறக்க விட்டபடியே நடந்தான் அரிஞ்சயன். அவனது தலை மறைந்ததும் அனலாம்பாவும் அருந்தவநாதனும் அங்கிருந்து விரைவாக நழுவினர். ஜல சமாதி. ரவிதேஜனுக்கு அரிஞ்சயன் விடுத்திருந்த 3 பௌர்ணமி கெடு முடிய இன்னும் 3 நாட்கள் இருந்தன. மெய்கண்டன் அரிஞ்சயனின் மாளிகை காவலை பலப்படுத்தி இருந்தான். காளிங்கராயரை சந்தித்ததிலிருந்து அருந்தவநாதன் குறித்து பல ஐயங்கள் அவனுக்குள் எழுந்திருந்தாலும் முதிர்ச்சியின் மாறாட்டத்திலும் தான் முக்கியத்துவம் பெற வேண்டும் என்பதற்காகவும் தன் சிறிய பாட்டனார் கற்பனையாக சில தகவல்களை ஜோடித்திருக்க வாய்ப்புண்டு என்பதை அவன் உணராமல் இல்லை. அதனால் நிதானமாகவும் யோசித்தும் அவன் செயலாற்ற வேண்டியிருந்தது. பட்டத்து இளவரசர் கண்டராதித்தன் மாளிகையில் தங்கியிருக்கும் சிவனடியார்களை குறித்து பொய்யான தகவல்களை அரிஞ்சயனிடம் கூறி அதன் மூலம் கண்டராதித்தனின் கோபத்துக்கு தான் ஆளாகக்கூடாதல்லவா? தனக்கு நேர்ந்த அவமானங்களையும் பொறுத்தருளும் கண்டராதித்தன் சிவனடியார்களுக்கு ஏற்படும் அவமானங்களை இம்மியும் பொறுக்க மாட்டான் என்பது சோழ நாட்டுக்கே தெரியும். அதனால் அருந்தவநாதனை பற்றி காளிங்கராயர் கூறியிருந்த தகவல்களை அசட்டை செய்யவும் அவனுக்கு மனம் துணியவில்லை. எதற்கும் அரிஞ்சயனுக்கு தகவலை தருவதற்கு முன் தான் அவனை பற்றி விசாரித்து உறுதிப்படுத்திக் கொள்வது நல்லது என்று நினைத்தான். தன் வீட்டில் சயனித்தபடியே யோசித்துக் கொண்டிருந்த மெய்கண்டனின் அருகே வந்து அமர்ந்தாள் சுடரொளி. அவள் தன்னை மிகவும் கவனத்துடன் அலங்கரித்துக் கொண்டிருந்தாள். அதை கவனித்த மெய்கண்டன் வியப்புடன் அவளை பார்த்தான். என்ன விசேஷம் இன்றைக்கு? உங்களை மகிழ்ச்சி கடலில் தள்ளப்போகும் ஒரு நல்ல செய்தியை சொல்லப் போகின்றேன், பீடிகையுடன் துவங்கினாள் சுடரொளி. என்ன சமாச்சாரம்? அருந்தவநாதனை பற்றிய சிந்தனைகளை ஒருபுறம் ஒதுக்கிவிட்டு அவளை ஆவலுடன் நோக்கினான். காளிங்கராயன் பாட்டன் சொன்னது உறுதியாகிவிட்டது, நாணத்துடன் கூறினாள் சுடரொளி. என்ன? புருவங்களை உயர்த்தினான் மெய்கண்டன். அதுதான் பாட்டன் சொன்னாரே, தொட்டில் போட வேண்டிய வேலையே வந்துவிட்டதென்று. நான் தாயாக போகின்றேன். சுடரொளி கண்களை மூடி அவன் மகிழ்ச்சியுடன் தன்னை வாரி அணைத்துக் கொள்வான் என்று எதிர்பார்த்து காத்திருந்ததுதான் மிச்சம். காளிங்கராயன் சொன்னது உறுதியாகிவிட்டது என்று அவள் கூறியதும் அருந்தவநாதனை பற்றி கூறிய தகவல்களை பற்றி சுடரொளி பேசுவதாக நினைத்து குழம்பி போயிருந்த மெய்கண்டன் தான் தந்தையாக போகும் விஷயத்தை சிலாகிக்காமல் அமைதி காத்தான். நான் எவ்வளவு பெரிய தகவலை கூறியிருக்கிறேன், முகத்தில் பூரிப்பையே காணோமே, சுடரொளி சினத்துடன் கேட்டதுதான் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தாமல் இருக்கின்றோமே என்பது உரைக்க பரபரப்புடன் அவளை வாரி அணைத்தான். மன்னித்து விடு சுடர், நீ கூறிய தகவல் என்னை பிரமிப்பில் ஆழ்த்திவிட்டது என்று கூறி அவளை முச்சி முகர்ந்தான் மெய்கண்டன். என்னாலேயே நம்ப முடியவில்லை. என் கண்ணிறைந்த கணவரே, இனி நம் வாழ்க்கையில் குதூகலம் மட்டுமே மிகுந்திருக்கும். தன்னை தாயாக்கிய களைப்பில் அவனுக்கு நன்றி காணிக்கையை இதழால் செலுத்தினாள் சுடரொளி. நான் இன்று நிம்மதியாக உறங்குவேன். நாளை விடியற்காலையில் எழ வேண்டும். தாமரை தடாகத்தில் ஜலசமாதி வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்றாள் சுடரொளி. என்ன சொல்லுகிறாய்? மெய்கண்டன் அவளை விசித்திரமாக பார்த்தான். நாம் பழையாறை சோமேஸ்வரர் ஆலயத்தின் பின்புறம் உள்ள தாமர தடாக கரையில் குடிகொண்டிருக்கும் சண்டி தேவியிடம் தமக்கு குழந்தை பாக்கியம் கிட்டினால் ஜலசமாதி செய்வதாக வேண்டிக் கொண்டேன். நானே அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற உத்தேசித்திருக்கிறேன் என்று கூறினாள். பழையாறை சோமேஸ்வரர் ஆலயத்தின் பின்புறமாக இருந்த தாமரை தடாகத்தின் கரையில் வேப்பமரத்தின் அருகில் அருள் பாலிப்பவள் சந்தான சண்டி. சோழர்களின் குலதெய்வமான வீரசண்டி சாந்த சுரூபியாக பிள்ளை வரம் அளிப்பவளாக பழையாறை கோவிலின் பின்பக்கமாக கோவிலில் குடிக்கொண்டிருந்தாள். பழையாறை பெண்கள் பிள்ளை வரம் வேண்டி இவளிடம் ஒரு நூதனமான பிரார்த்தனையை செய்வது வழக்கம். தாங்கள் கர்ப்பவதியானதும் தாமரை தடாகத்தில் இறங்கி தண்ணீருக்கு அடியில் 108 முறை சண்டி தேவியை குறித்து ஜபம் செய்வர். தாமரை தண்டுகளினுடைய மூங்கிலால் செய்யப்பட்ட குழல்கள் மிதந்து கொண்டிருக்கும். அவற்றின் வழியாக சுவாசித்து கொண்டே சண்டியம்மனை நினைத்து கொண்டிருப்பார்கள், தியானிப்பார்கள். இதை ஜலசமாதி நேர்த்திக்கடன் என்று பழையாறை பெண்கள் குறிப்பிட்டு வந்தனர். அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றவே தான் மறுநாள் காலை விரைவாக எழ வேண்டும் என்று கூறினாள் சுடரொளி. அவள் கூறியதை கேட்டதும் சட்டென்று மெய்கண்டனுக்கு ஒரு யோசனை தோன்றது.
தாமரை தடாகத்திற்கு செல்லப் போகிறாய். எனக்கு ஒரு உதவி செய்வாயா? மெய்கண்டன் கேட்டான். சொல்லுங்கள், உற்சாகத்துடன் கேட்டாள் சுடரொளி. அனலமாவின் சீடன் அருந்தவநாதன் அன்றாடம் தாமரை தடாகத்தில் நீராடிவிட்டு சோமேஸ்வரர் ஆலயத்துக்கு செல்லுகிறாமான். நீ ஜலசமாதி வேண்டுதலை முடித்துக்கொண்டு அவன் நீராட வரும் வரை காத்து கொண்டிரு. அவன் நீராடும் போது ரகசியமாக அவனது புஜங்களில் வைணவ முத்திரைகளான சங்கும் சக்கரமும் பொறிக்கப்பட்டிருக்கின்றனவா என்று கவனி. அவனை கவனித்து எனக்கு சில சந்தேகங்கள் எழுந்துள்ளது, மெய்கண்டன் கூற அவனை வியப்புடன் ஏறிட்டாள் சுடரொளி. என்ன சந்தேகங்கள்? வைதும்ப இளவரசி கல்யாணியை சிறை மீட்பதற்காக முனைப்பாடி இளவரசன் ரவிதேஜன் அருந்தவநாதராக வந்திருக்கின்றானோ என்று நான் சந்தேகப்படுகின்றேன், மெய்கண்டன் கூறினான். சுடரொளியின் முகத்தில் வியப்பு. ஆகா, தோழி பதவியிலிருந்து உளவு பார்க்கும் பணிக்கு உயர்ந்திருக்கின்றேன். நிச்சயம் தாங்கள் இட்ட பணியை வெற்றியுடன் செய்து முடிக்கின்றேன், சிரித்தபடியே கூறினாள் சுடரொளி. சுடர் அணைந்தது. பழையாறர் சோமேஸ்வரர் ஆலயம். ஆலயத்தின் பின்புறமாக இருந்த தாமரை தடாகத்திற்கு விடியற் காலையிலேயே வந்துவிட்டாள் சுடரொளி. தொலைவில் இருந்த நந்திபுர விண்ணகர ஜெகநாதர் ஆலயத்தின் சங்கம் ஒலிப்பது அவள் செவிகளில் கேட்டது. அந்த விடியற் காலையில் ரம்மியமான சூழலில் அவள் உற்சாகத்தை எழுப்பிவிட்டிருந்தது. பொதுவாக அவள் விடியற்காலையில் கண் விழிப்பவள் அல்ல. ஆனால் இப்பொழுது அவள் கர்ப்பவதி என்பதால் விடியலின் ஆரோக்கியமான காற்று தேகத்திற்கு நலம் விளைவிக்கும் என்று மருத்துவச்சி கூறியிருந்ததாலும் தன் கணவன் தனக்கு விதித்திருந்த முக்கியமான பணியை நிறைவேற்றும் பொருட்டும் அவள் விடியற்காலை கண் விழித்து தடாகத்தை தேடி வந்திருந்தாள். எல்லாவற்றையும் விட உதரத்தில் தோன்றியுள்ள கரு வளர்ந்து வயிறு தெரிவதற்குள் ஜலசமாதி வேண்டுதலை நிறைவேற்றிவிட வேண்டும் என்கின்ற தீவிரமும் அதில் சேர்ந்திருந்தது. தாமரை தடாகம் முழுவதும் இலைகளும் தண்டுகளுமாக மலருமாகவே காட்சி தந்தது. தடாகத்தின் நீரே கண்களுக்கு புலப்படவில்லை. தாமரை மலர்கள் சூரியோதயத்திற்காக காத்திருந்தன. தடாகத்தில் இறங்கிய சுடரொளி இலைகளை அப்பால் ஒதுக்கிவிட்டு நீராடுவதற்கு தோதாக வசதி செய்து கொண்டாள். பிறகு சண்டி அமைந்திருந்த வேப்ப மரத்தை நோக்கி கைகளை கூப்பி அந்த நீரில் 3 முறை மூழ்கி எழுந்தாள். பிறகு கரையேறி மூங்கில் குழல் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு மீண்டும் தடாகத்திற்குள் இறங்கினாள். நீருக்குள் மூழ்கியவள் மூங்கில் குழலின் உதவியோடு சுவாசித்தபடியே சண்டி தேவி ஜபம் செய்ய துவங்கினாள். அந்த மூங்கில் குழலின் ஒரு முனை நீருக்குள் அழுந்தி இருக்க மறுமுனை இரு பெரும் தாமரை மலர்களுக்கு இடையில் நீட்டிக்கொண்டிருந்தது. சுடரொளி நீருக்குள் இருப்பதே தெரியவில்லை. அந்த இரு தாமரை மலர்களுக்கு இடையே நீட்டிக்கொண்டிருந்த மூங்கில் குழலின் நுனியில் அவ்வப்பொழுது எழும் நீர்க்குமிழ்கள் மட்டுமே அவள் நீருக்கடியில் இருப்பதற்கு அடையாளமாக தெரிந்தன. சுடரொளி ஜபத்தை முடிப்பதற்கும் உதயமாகி சூரியன் கதிர்கள் தடாகத்தில் பரவி தாமரை மலர்களை மலரச் செய்வதற்கும் நேரம் சரியாக இருந்தது. ஜபத்தை நிறைவேற்றிவிட்ட நிம்மதியில் சிரத்திலிருந்த நீரிலிருந்து வெளியே சிறிது தூரம் தடாகத்தில் இப்படியும் அப்படியுமாக நீந்திக் கொண்டிருந்தாள் சுடரொளி. விதம் விதமான பறவைகளின் கூவல் அவள் உற்சாகத்தை அதிகரித்தது. தனக்கு பிள்ளை வரம் தந்த சண்டி தேவியை மீண்டும் ஒருமுறை வணங்குவதற்காக வேப்பு மரத்தை நோக்கி திரும்பிய பொழுது தற்செயலாக தடாகத்தை நோக்கி வரும் அந்த வாலிபனை கவனித்தாள். அருந்தவநாதன் தான் காஷாய உடை அணிந்து வந்து கொண்டிருந்தான். பரபரப்படைந்த சுடரொளி மீண்டும் மூங்கில் குழலுடன் நீருக்குள் மறைந்து இரண்டு தாமரை மலர்களுக்கிடையே குழலை மறைவாக நிற்கும் வண்ணம் இருத்தி வைத்தாள். தாமரை மலர்கள் இப்பொழுது முற்றிலுமாக மலர்ந்திருக்க அதன் இடைவெளி நீட்டியிருந்த மூங்கில் குழாய் நிச்சயமாக யார் கண்களுக்கும் புலப்படாது. தடாகத்தை அடைந்த அருந்தவநாதன் தன்னை சுற்றி ஒருமுறை நோக்கினான். ஆள் அரவமின்றி தடாகம் காணப்பட திருப்தியுடன் தன் மேலங்கியை நீக்கத் தொடங்கினான். அருந்தவநாதன் நீருக்குள் இறங்கி நிற்க நீருக்கு அடியில் பதுங்கியிருந்த சுடரொளிக்கு அவன் இடுப்பு பகுதியும் தேக்கு மரங்களைப் போன்ற கால்களும் தான் புலப்பட்டன. அவன் தன்னை கண்டுவிடப் போகின்றானோ என்கின்ற அச்சம் அவளுக்கும் இருக்கத்தான் செய்தது. கண்டுவிட்டால்தான் என்ன, ஜலசமாதி வேண்டுதலை நிறைவேற்றுகிறேன் என்று தப்பித்துக் கொள்ளலாம் என்று பதிலையும் தயாராக வைத்திருந்தாள். ஆனால் அருந்தவநாதன் அவள் நீருக்கடியில் இருப்பதை உணரவே இல்லை போலும். சத்தமின்றி மெதுவாக கண்களை மட்டும் நீரின் மேற்பகுதிக்கு கொண்டு வந்து அவனை நோட்டமிட்டாள். மேலங்கி இல்லாமல் வெறுமையுடன் இருந்த அவனுடைய பரந்த மார்பையும் திரண்ட தோளையும் கவனித்தவள் பிரமித்து போனாள். இவ்வளவு தேஜசுடன் காணப்படும் இவனது உடல்வாகை பார்த்தால் நிச்சயமாக இவன் தவசியாக இருக்க முடியாது. முகத்திலும் ராஜகலை உள்ளது. சுடரொளி ஜாடையாக அவனது புஜங்களை கவனித்தாள். அவனது இரு புஜங்களிலும் சங்கு மற்றும் சக்கர முத்திரைகள் காணப்பட்டன. ஆக மெய்கண்டன் ஐயப்பட்டது சரிதான். இவன் ரவிதேஜனாக இருக்கக்கூடுமோ? திடீரென்று சுற்றுமுற்றும் எச்சரிக்கையுடன் பார்த்த அருந்தவநாதன் தன் நீண்ட தாடியை நீக்கிவிட்டு தடாக நீரை வாரி முகத்தில் அறைந்து கொண்டான். அந்த கணமே அவன் ரவிதேஜன் என்பது அவளுக்கு புரிந்துவிட்டது. செய்தியை உடனே மெய்கண்டனுக்கு தெரிவிக்க வேண்டும் என்கின்ற பரபரப்பு அவளுக்கு ஏற்பட்டது. ஆனாலும் பொறுமையை கடைபிடித்து நடப்பதை முழுவதுமாக அவனிடம் கூற வேண்டும் என்று நினைத்தாள். தொடர்ந்து இரண்டு தாமரை மலர்களுக்கு பின் பதுங்கிக் கொண்டே அவனை நோட்டம் விட்டாள். எச்சரிக்கையுடன் ஒரு தாமரை இலையை தன் சிரசின் மீதும் கவிழ்த்து கொண்டாள். நீராடி முடித்த அருந்தவநாதன் ஆடைகளை மாற்றிக்கொண்டு சிறிது நேரம் தியானத்தில் ஈடுபட்டான். அப்பொழுது சலங்கைகள் ஒலிக்க ஒரு பெண் தாமரை தடாகத்தை நோக்கி வந்தாள். சலங்கை ஒலி கேட்டதும் நீரில் பதுங்கியிருந்த சுடரொளி திகைப்புடன் கரைப்பக்கமாக பார்த்தாள். அருந்தவநாதனும் சலங்கை ஒலியை கேட்டு கண் விழித்தான். அந்த பெண்ணை கண்டதும் சுடரொளிக்கு தன் முதுகுப்புறத்தை காட்டியபடி அந்த பெண்ணை நோக்கி நின்றான். ரவிதேஜரி, என்ன நடக்கிறது ஆசிரமத்தில்? அந்த பெண்தான் கேள்வியை எழுப்பியபடி வந்தாள். விந்தளை, சுரங்கப் பணிகள் முடிவடைந்து விட்டன. அநேகமாக அனலாம்பா நாளை அறிவிப்பை செய்வார். அதற்கு பிறகு பௌர்ணமி என்று குறிப்பிட்ட வேளையில் நான் ஜீவசமாதியை அடைவேன். சமாதி மூடப்படும். கல்யாணி சரியாக ஆசிரமத்திற்கு வந்து பள்ளிப்படை கொடுத்து விட வேண்டும். நான் ஜீவசமாதி அடைந்து விட்டதாக அனைவரும் நம்ப வைத்துவிட்டு கல்யாணியுடன் சுரங்கம் வழியாக நான் தப்பிச் சென்று விடுவேன்.
முனைப்பாடு நாடி சென்று விட்டால் கவலை இல்லை. அங்கே அவளை நான் மணந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு விட்டன. இதுதான் நம் திட்டம். அருந்தவநாதனின் கண்கள் மின்னின. திட்டம் நன்றாக உள்ளது. இதுவே உங்களுக்கு இறுதி வாய்ப்பு என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன் ரவிதேஜரே. உங்களைப் போன்ற மாவீரர்களுக்கு இப்படி தப்பிச் செல்வது வேதனை அளிக்கக்கூடிய விஷயம்தான். இப்பொழுது நீங்கள் இருக்கும் நிலையில் போர் தொடுத்து கல்யாணியை மீட்பது நடக்காத காரியம். எனவே எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள் விந்தளை கூறினாள். கவலை கொள்ள தேவையில்லை விந்தளை. உங்களுக்கும் உஜ்வலா தேவிக்கும் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன் நெகிழ்ச்சியுடன் கூறினான் ரவிதேஜன். காரியம் முடியட்டும், பிறகு நன்றி கூறலாம் விந்தளை கூறினாள். தாமரை மலர்களின் பின்பாக மறைந்திருந்த சுடரொளி ரவிதேஜனுடன் உரையாடி கொண்டிருந்த பெண்ணை கண்டதும் திடுக்கிட்டு விட்டாள். இவளுக்கும் ரவிதேஜனுக்கும் என்ன தொடர்பு? ரவிதேஜன் அவளை ஏன் விந்தளை என்று அழைக்கின்றான்? இங்கே நடப்பவற்றை உடனடியாக மெய்கண்டனிடம் தெரிவிக்க வேண்டும். நாரை ஒன்று தடாகத்தில் நீந்தி கொண்டிருந்த மீனை கவ்வி பிடிக்கும் எண்ணத்துடன் தன் சிறகுகளை படப்பிடித்து கொண்டு சுடரொளி படங்கியிருந்த மலர்களின் மீது மோத சட்டென்று தன்னை மறந்து ஆவென்று அலறினாள் சுடரொளி. திடுக்கிட்டு திரும்பிய ரவிதேஜனும் விந்தளையும் அவள் முகத்தை கண்டுவிட்டனர். ரவிதேஜரே, அந்த பெண் வீரமாதேவியின் தோழி. அவள் உண்மையை அறிந்து கொண்டாள். அவளை இனி உயிருடன் இருப்ப விட்டுவிடுவது நம் நோக்கத்தை பாழாக்கிவிடும். அவள் கதையை முடித்து விடுங்கள் விந்தளை கட்டளையிட்டு விட்டாள். ஒரு பெண்ணை கொல்வதா? என் வாழ்க்கையில் நான் இதுவரை செய்யாத ஒரு செயல். ரவிதேஜன் தயங்கினான். தயங்காதீர்கள், பெண்ணென்று பார்க்காதீர்கள். அவள் கர்மா உம் கையால் முடிய வேண்டும். காரணம், அவள் வேறு யாரும் இல்லை, உங்கள் ஆசை வீரநாராயணி காவேரியில் மூழ்கடித்த அரிஞ்சயனின் மெய்க்காவல் மெய்கண்டனின் மனைவி விந்தளை கூறினாள். வீரநாராயணின் கதையை முடித்த மெய்கண்டனின் மனைவி என்பதை அறிந்ததும் ரவிதேஜனின் தயக்கம் விடுபட்டு விட்டது. தன்னை நோக்கி வரும் ரவிதேஜனை கண்டு நடுநடுங்கி அலறியபடி கரையை நோக்கி நீந்த முயன்றாள் சுடரொளி. ஆனால் அவனது வலுவான கரம் அவளது கூந்தலை பற்றி இழுத்து அவளை மிகவும் துடிக்க விடாமல் தண்ணீரில் அழுத்தி அவளது சுவாசத்தை நிறுத்தியது. அதற்கு பிறகு சுடரொளி பிரகாசிக்காமல் இருளில் மறைந்தது. வீரநாராயணின் மரணத்திற்கு நியாயம் கிடைத்துவிட்ட திருப்தியில் கரையை நோக்கி அருந்தவநாதன் நீந்தி செல்ல விந்தளை அவனை நோக்கி கையசைத்துவிட்டு தன் வழியே சென்றாள். வெளிப்பட்டாள் விந்தளை. பழையாறை சோமேஸ்வரர் ஆலயத்தில் அன்று சங்காபிஷேகம் நடைபெற இருந்தது. அரச குடும்பத்தினர் அபிஷேகத்தில் பங்கேற்றதால் அங்கு மக்கள் கூட்டம் அலைமோதியது. பராந்தகன் உடல்நலக்குறைவால் சங்காபிஷேகத்தில் பங்கேற்கவில்லை. அவனுடைய இரண்டு மனைவிகள் கோக்கிழாநடிகள் மற்றும் சேரமாதேவி, கண்டராதித்யன், அவன் மனைவி செம்பியன் மாதேவி, வீரமாதேவி, கொடும்பாளூர் குடும்பத்தினர், பழுவேட்டரையர் சகோதரர்கள் என்று பலரும் வந்துவிட்டனர். சரியாக மெய்கண்டனின் பாதுகாப்பு வளையத்தின் நடுவே அரிஞ்சயன் தன் புரவியில் சோமேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்தான். அவனை கண்டதும் கூட்டத்தினர் பரபரப்புடன் அவனை நோக்கி முண்டி அடித்து முன்னே வர அவர்களை கட்டுப்படுவதற்குள் மெய்கண்டனுக்கு விழி புதுங்கியது.
அரச குடும்பத்தினர் அனைவருமே வந்துவிட்டனர். அரிஞ்சயன் ஆலயத்திற்கு வந்து சேர்ந்து விட்டதாக தகவல் கிடைத்த உடனேயே சிவிகையில் வந்தாள் குந்தவை. ஆலயத்தின் அருகே வந்ததும் சிவிகையை நிறுத்தச் சொல்லி அவள் தன் தோழியுடன் கோவிலை நோக்கி நடந்தாள். குந்தவையை கண்டது மக்களிடையே மீண்டும் பரபரப்பு தோன்ற அவளை நோக்கி நகர்ந்த கூட்டத்தை பின்னால் தள்ளினான் மெய்கண்டன். காவலர்களிடம் குந்தவையைச் சுற்றி ஒரு வளையம் ஒன்றை அமைக்குமாறு கட்டளையிட சில காவலர்கள் அவளைச் சுற்றி அரணாக நின்றனர். அவள் கோவிலை நோக்கி நடந்தாள். கூட்டத்தினரை தடுத்து நிறுத்துவதன் பொருட்டு தன் இரண்டு கைகளையும் விரித்தபடியே அவர்களுக்கும் குந்தவைக்கும் இடையே அரணமைத்தான் மெய்கண்டன். மெய்கண்டனின் பின்பாக இருந்து திடீரென்று ஆச்சரியத்துடன் ஒரு குரல் ஒலித்தது. அதோ விந்தலை தான் போகிறாள். ஆம், விந்தலை தான். இங்கே எப்படி வந்தாள்? விந்தலை, விந்தலை! அந்த பெண்ணின் குரல் கூவி அழைத்தது. மெய்கண்டன் உறைந்து போனான். விந்தலை என்கின்ற விஷக்கன்னிகை அரிஞ்சயனுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடும். எச்சரிக்கையாக இரு. கோவிந்தன் கூறியது அவன் செவியில் ரீங்கரித்தது. கோவிந்தன் குறிப்பிட்ட விந்தலை தான் இந்த பெண்ணும் கூறுகின்றாளோ? மெய்கண்டன் தனக்கு பின்பாக ஆவலுடன் நோக்கினான். குந்தவையுடன் நடந்து வந்த சுகம்பதாவின் பார்வை அவர்கள் கூவி அழைத்த பெண்ணின் மீது பதிந்தது. உடனே அவளை அடையாளம் கண்டு கொண்டாள். குந்தவை, பிரகதா நம்மை அழைக்கிறாள், ஆச்சரியத்துடன் கூறினாள் சுகம்பதா. எல்லாம் பார்த்தேன், அவளை கண்டுகொள்ளாமல் பேசாமல் நட, பல்லை கடித்தபடியே ரகசிய குரலில் கூறிய குந்தவை தொடர்ந்து திரும்பி பார்க்காமல் நடந்தாள். கையில் குழந்தையுடன் நின்று கொண்டு அந்த பெண் விந்தலை என்று இன்னும் கூவிக்கொண்டுதான் இருந்தாள். அவள் முகத்தில் விந்தலை திரும்பி பார்க்காத காரணத்தால் ஏமாற்றம் ஏற்பட்டது. குழந்தையுடன் அந்த பெண் மெதுவாக கூட்டத்தை விட்டு வெளியேற மெய்கண்டன் அவளை ரகசியமாக பின்தொடர்ந்தான். அம்மா, சற்று நில்லுங்கள். விந்தலை என்று சற்று முன் அழைத்தீர்களே, யாரை அழைத்தீர்கள்? ஐயா, சற்று முன் சிவிகையில் இருந்து இறங்கி ஆலயத்தை நோக்கி நடந்து சென்றாளே ஒரு பெண், அவளைத்தான் விந்தலை என்று அழைத்தேன். அதுதான் அவளுடைய பெயர், அந்த பெண் கூறினாள். இருக்காதே, அவள் எங்கள் அரிஞ்சய சோழரின் மனைவி குந்தவை. அவளை போய் விந்தலை என்று அழைக்கின்றாயே அம்மா. இல்லை ஐயா, அந்த பெண் எனக்கு தோழி. நாங்கள் இருவரும் சாளுக்கிய நாட்டில் வாழ்ந்த பொழுது நெருங்கி பழகி இருக்கிறோம். என் சகோதரர் ஒரு சிற்பி. அவள் சிற்பங்களை காண அடிக்கடி பீமேஸ்வரம் கோயிலுக்கு வருவாள் விந்தலை, அந்த பெண் கூறினாள். உங்களுடைய பெயர்? மெய்கண்டன் கேட்டான். என் பெயர் பிரகதா. சாளுக்கிய நாட்டு சிற்பி குடும்பத்தை சேர்ந்தவள் நான். என் அண்ணன் சுமந்தனின் ரசிகை விந்தலை. இன்னும் சொல்லப்போனால் அவள் குந்தள அரசனாக இருந்த கோவிந்தனின் காதலி. பிரகதா இவ்வாறு கூறியதும் மெய்கண்டன் திகைப்பின் உச்சத்திற்கே போய்விட்டான். ஆக கோவிந்தன் கூறியது உண்மைதான். அனலாம்பாவின் வடிவில் உஜ்வலாவும் அருந்தவநாதமாக வந்திருந்தது முனைப்பாடி இளவரசன் ரவிதேஜனும் தான். விஷக்கன்னிகையை விட்டு கோவிந்தனை கொன்ற விந்தலை கடைசியில் சாளுக்கிய இளவரசி குந்தவைதான்.
குந்தவைதான் விந்தளை, விந்தளைதான் குந்தவை. விவரங்கள் அனைத்தும் தெளிவாக புரிந்தன மெய்கண்டனுக்கு. கல்யாணியை மீட்டெடுக்கவும் அரிஞ்சயனை கொல்லவும் மிகப்பெரிய சதி அரங்கேறியிருப்பதை அவன் புரிந்து கொண்டான். அரிஞ்சயனுக்கு உடனே தொடர்பு கொண்டு அனைத்து உண்மைகளையும் அவனுக்கு விளக்க வேண்டும். சங்காபிஷேகம் முடிந்து அரிஞ்சயன் வரும் வரையில் காத்திருக்க வேண்டியதுதான். ஜலசமாதி வேண்டுதல் முடிந்து சுடரொளி இல்லம் சென்று பிறகு அரண்மனை பணிக்கும் சென்றிருப்பாள். திடீரென்று அவளை காண வேண்டும் என்கின்ற ஆவல் அவனுக்குள் எழுந்தது. உடனே மனதில் சொல்ல முடியாதபடி ஒரு சங்கடம். அப்போது குழுமியிருந்த கூட்டத்தினிடையே சலசலப்பு. என்ன அங்கே பிரச்சனை? மெய்கண்டன் காவல்படை வீரன் ஒருவனை அருகே அழைத்து கேட்டான். ஆலயத்தின் பின்பாக தாமரை தடாகத்தில் ஒரு பெண்ணின் சடலம் மிதந்து கொண்டிருக்கிறதாம். அவன் கூறியதை கேட்டதும் உடல் சில்லிட்டு போய்விட்டது மெய்கண்டனுக்கு. கால்கள் சற்றே நடுங்க ஒரு கணம் என்ன செய்வதென்று தெரியாமல் பதற்றத்துடன் நின்றான். நான் போய் என்ன ஏது என்று பார்த்து வருகிறேன், நீ இங்கேயே நில் என்றபடி ஆலயத்தின் பின்புறமாக நடந்து சென்றான். உடல் வியர்க்கத் தொடங்கியது. அந்த சடலம் யாத்திரிகர்களில் யாராவதாக இருக்க வேண்டும், நிச்சயம் நம் சுடரொளியாக இருக்க முடியாது என்று தீர்மானித்துக் கொண்டு தனக்குள் எழுந்த படபடப்பினை அடக்கிக் கொள்ள முயன்றான். தாமரை தடாகத்தை அடைந்ததும் கால்கள் பஞ்சாக மாறின. மிகவும் சிரமப்பட்டு தடாகத்தை சுற்றின்ற ஜனங்களை விரட்டி அடித்துவிட்டு உள்ளே எட்டி பார்த்தான். தாமரை மலர்களிடையே சுடரொளியின் முகம்தான் தென்பட்டது. கர்ப்பவதியாகிவிட்டோம் என்று காலையில்தான் நாணத்துடன் இவன் முன் கண்மூடி அமர்ந்திருந்தாள். இப்பொழுது அவளுடைய கண்கள் நிரந்தரமாக மூடிவிட்டிருந்தன. அடே ரவிதேஜா! வீறிட்டு அலறினான் மெய்கண்டன். சரியாக கோவிலில் கண்டராதித்தருடன் அமர்ந்திருந்த அனலாம்பா அவனிடம் கூறிக்கொண்டிருந்தாள். என் சீடன் அருந்தவநாதனின் கனவில் சிவனார் தோன்றி அவனை பௌர்ணமி என்று ஜீவசமாதி அடையும்படி உத்தரவிட்டுள்ளார். அதன்படி என் சீடன் பௌர்ணமி என்று இரவு ஜீவசமாதி நிலையை அடைய இருக்கிறான். அரச குடும்பத்தினர் அனைவரும் அவசியம் என் ஆசிரமத்திற்கு வந்து அவன் சமாதி நிலையை அடைவதைக் கண்டு கழித்துவிட்டு அருள் பெற வேண்டும் அரிஞ்சயரே. குறிப்பாக கல்யாணியை அழைத்து வாருங்கள். அந்த காட்சியை கண்ட பிறகு அவள் அரிஞ்சயரை மணம் செய்து கொள்ள சம்மதித்து விடுவாள். அனலாம்பா கூற கண்டராதித்யர் அகமகிழ்ந்து போனார். சிறு வயதிலேயே உங்கள் சீடருக்கு சிவனார் அருள்பாலித்து விட்டாரே, அவர் சமாதி நிலையை அடைவதை காண்பது பெரும் பாக்கியம் என்று கூறினான். அருந்தவநாதன் ஜீவசமாதி நிலையை அடையும் தகவல் மக்களிடையே மெதுவாக பரவத் துவங்கியது. சங்காபிஷேகம் முடிந்ததும் கூட்டம் மணப்படை வீட்டில் அமைந்திருந்த சிவாசிரமத்தை நோக்கி படையெடுத்தது. நீ வீரநாராயணனை கொன்றதற்கு அவள் உன் மனைவியை கொன்று வஞ்சம் தீர்த்து கொண்டான். காளிங்கராயர் அவன் முன் நின்று கூறுவது போல் தோன்றியது. மெய்கண்டன் ஆவேசத்துடன் அரிஞ்சயனுக்காக காத்திருந்தான். சங்காபிஷேகம் முடிந்த அரிஞ்சயன் வெளியே வந்ததும் நேரே மெய்கண்டனை நோக்கி நடந்தான்.
அரிஞ்சயரே, மெய்கண்டன் அவனை அழைத்தான். துணுக்குற்று அவனை நோக்கிய அரிஞ்சயன், இவன் பாலியத்திலிருந்தே மெய்கண்டன் பழக்கமானவன். இருவரும் ஒன்றாகவே போர்க்களங்களை கற்றிருந்தார்கள், கலைகளையும் கற்றிருந்தார்கள். இருப்பினும் இது நாள் வரை மெய்கண்டன் இவனை இளவரசே என்றுதான் அழைத்திருக்கின்றான். பெயரிட்டு அழைத்ததாக இவனுக்கு நினைவே இல்லை. அப்படி இருக்க இன்று திடீரென்று அரிஞ்சயரே என்று மெய்கண்டன் அழைத்தது அவனுக்கு விந்தனாக இருந்தது. என்ன நடந்தது மெய்கண்டா? அந்தப்புறம் போகாதீர்கள். அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான் அரிஞ்சயன். என்ன சொல்கின்றாய்? அந்தப்புறம் போகாதீர் அரிஞ்சயரே. உங்களுக்கு அந்தப்புறத்தில் விஷக்கன்னிகை விந்தளை ஊடுருவி இருக்கிறாள். விந்தளை மட்டுமில்லை, ரவிதேஜன், கோவிந்தரின் அண்ணியார் உஜ்வலா அனைவருமே நம்மை சுற்றி மரண வலை விரித்திருக்கின்றனர். கோவிந்தன் சொன்னது உண்மையாகிவிட்டது. மெய்கண்டனின் குரலில் உக்கிரமாக ஒலித்தது. அதிர்ச்சியுடன் அரிஞ்சயன் அவனை வெறித்து பார்த்தான். மெய்கண்டன் கூறிய விவரங்களை உன்னிப்பாக கேட்ட அரிஞ்சயன் தீவிர யோசனையில் ஆழ்ந்தான். இனியும் தாமதிக்கக்கூடாது. உடனடியாக என்ன செய்ய வேண்டும் என்பது அவனுக்கு விளங்கிவிட்டது. வீரமாதேவியை சந்திப்பதற்காக அவளுடைய மாளிகைக்கு விரைந்தான். பரபரப்புடன் வந்த அரிஞ்சயனை வரவேற்றாள் வீரமாதேவி. வீரமாதேவி, உனக்கு தெரியுமா, நம் மெய்கண்டனின் மனைவி கொல்லப்பட்டிருக்கிறாள். தாமரை தடாகத்தில் ரவிதேஜனை வேவு பார்த்து கொண்டிருக்கும் போது அவனால் கொல்லப்பட்டிருக்கிறாள். சுடரொளி இறந்து விட்டாளா? பதைபதைத்து போனாள் வீரமாதேவி. அதைவிட உனக்கு பெரிய அதிர்ச்சி தரும் செய்தியும் உள்ளது. கண்டராதித்யன் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கும் சிவனடியார்கள் அனலாம்பாவும் அருந்தவநாதனும் வேறு யாரும் இல்லை, கோவிந்தன் அண்ணி உஜ்வலாவும் முனைப்பாடி இளவரசன் ரவிதேஜனும் தான். இவர்களையெல்லாம் ஆட்டி படைக்கும் சதிகாரி யார் தெரியுமா? கோவிந்தனை ஆற்றில் தள்ளி கொல்ல பார்த்த அவரது பழைய காதலி விந்தளை. அரிஞ்சயன் கூறினான். விந்தளையா? அவள் எங்கே சோழ நாட்டிற்கு வந்தாள்? விஷக்கண்ணியை கொண்டு நாம் கோவிந்தரை கொன்ற விந்தளை அடுத்தபடியாக என்னை கொல்லவும் திட்டமிட்டிருக்கிறாளாம். அந்த விந்தளை யார் தெரியுமா? உண்மை தெரிந்தால் நீ அரண்டு போய்விடுவாய். அரிஞ்சயன் கூறினான். யார் அண்ணா? திகைப்புடன் கேட்டாள் வீரமாதேவி. உனது அண்ணியும் சாளுக்கிய இளவரசியுமான குந்தவைதான் விந்தளை. இந்த உண்மைகளை ஆதாரத்துடன் கூறினான் மெய்கண்டன். கல்லாய் சமைந்து நின்றுவிட்டாள் வீரமாதேவி. இப்போதுதான் புரிகின்றது, அருந்தவநாதனையும் அனலாம்பாவையும் எப்படியாவது கல்யாணியை சந்திக்க வைக்க வேண்டும் என்று என்னை ஏன் அவள் வற்புறுத்தினாள் என்று. அவர்களது சதிவலையை பின்னுவதற்காகவே. இப்பொழுது என்ன செய்யப் போகிறாய் அண்ணா? வீரமாதேவி அண்ணனை கேள்வியுடன் நோக்கினாள். நான் கல்யாணியை இழக்க தயாராக இல்லை வீரமாதேவி. ரவிதேஜனுடன் நேரடியாக மோதி அவன் உயிரை வாங்கப் போகின்றேன். குந்தவையும் உஜ்வலாவும் பாதாள சிறையில் தள்ளப்படுவார்கள். அரிஞ்சயன் உக்கரத்துடன் கூறினான். அண்ணா, என் கணவர் கோவிந்தனிடம் நெருங்கி பழகி இருந்தும் அவரது சாகசங்களை நீ இன்னும் கற்கவில்லையே. நீ பால் ஆறட்டும் என்று காத்திருக்கும் வரை பூனைகள் அதை சுற்றி வட்டமிடத்தான் செய்யும். பாலை சூடாக பருகவும் நீ தயாராக இருக்க வேண்டும்.
வீரமாதேவி கூற அரிஞ்சயன் அவளை திகைப்புடன் பார்த்தான். நான் விடுத்த பௌர்ணமி கெடு நாளை இரவு முடிவடைகின்றது அரிஞ்சயன் கூற, பௌர்ணமி இன்றே பிறந்துவிட்டது. நாளை காலையுடன் பௌர்ணமி நிறைவடைகிறது. வீரமாதேவி அவனை பார்த்து விஷமத்துடன் சிரித்தாள். அரிஞ்சயனை யோசனையுடன் தன் முகவாயை தடவியபடி வீரமாதேவியின் மாளிகையை விட்டு வெளியே வந்தான். பௌர்ணமி நாளை இரவுதான் நிறைவடைவதாக இவன் நினைத்து கொண்டிருந்தான். நாளை காலையே இவன் விடுத்த கெடு முடிவடைகிறது என்றால் தொலைவில் அரண்மனை பசுக்களை சினைப்படுத்த வேண்டி அழைத்துச் சென்று கொண்டிருந்தனர். அரண்மனையில் மாடுகளை பராமரிப்பவர்கள் அங்கு சென்று கொண்டிருந்தனர். Thanks for வாட்சிங். Please subscribe.